இந்த நாள் கர்த்தர் உண்டு பண்ணின நாள். இதுல நம்ம மகிழ்ச்சியா இருக்க வேண்டியது அவசியம். இந்த நாள் கர்த்தர் தந்த நாள். இந்த நாளில சமாதானத்துக்கு ஏற்றவைகளை நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்று கர்த்தருடைய ஆவியானவர் உங்களை குறித்து விரும்புகிறார். உங்களோடு எப்பொழுதும் பேச போகிறார். ஆண்டவருடைய வார்த்தைக்கு நீங்க செவி கொடுக்கும் பொழுது இந்த நாள் உங்களுக்கு ஒரு விடுதலையின் நாளா இருக்க போகிறது. இந்த நாள் ஒரு ரட்சணியத்தின் நாள். இந்த நாளில ஆண்டவர் உங்களை அன்போடு கூட அழைக்கிறார். ஆதலால் இப்பொழுதும் ஆண்டவருடைய சமூகத்துல நீங்க மிகவும் கவனத்தோடு கூட, மிகவும் பயபக்தியோடு கூட கூடி வந்திருக்கிற இந்த வேளையில, எங்களை பார்த்து கொண்டிருக்கிற இந்த வேளையில ஆண்டவருடைய குரலை நீங்க தெள்ளம் தெளிவாக நீங்க கேட்க முடியும் என்பதை நீங்க நன்கு அறிந்து கொள்வீர்களாக. நன்கு விசுவாசியுங்கள். ஆண்டவர் அனுக்கிரக காலத்திலே நான் உனக்கு செவி கொடுப்பேன், இரட்சணிய நாளிலே உனக்கு உதவி செய்தேன் என்று சொல்லியிருக்கிறார். இதோ இப்பொழுதே அனுக்கிரக காலம், இப்பொழுதே இரட்சணிய நாள் என்று சொல்லி ரெண்டு கொரிந்தியர் ஆறாவது அதிகாரம் இரண்டாவது வசனத்துல வேதாகமத்திலிருந்து அந்த வசனத்தை இப்பொழுதும் நான் வாசித்த வேளையில உங்களுக்கு நீங்க நீங்க புரிந்து கொண்டிருப்பீங்க. இப்பொழுதே இப்பொழுதே அனுக்கிரக காலம், இப்பொழுதே இரட்சணிய நாள், இப்பொழுது உங்களை நோக்கி அந்த விடுதலையின் சத்தம் வந்து கொண்டிருக்கிறது. ஆண்டவர் உங்களை விடுவிக்கும்படியாக ஆண்டவர் இப்பொழுதே மெய்யாகவே, அது ஆங்கிலத்துல வாசிக்கும் பொழுது, behold now is truly the time for a gracious welcome and acceptance of you from God. ஆண்டவரிடத்திலிருந்து உங்களுக்கு வருகிறதான ஒரு அழைப்பு, ஒரு வரவேற்பு, அது அன்பின் வரவேற்பு. ஆண்டவர் உங்களை அழைக்கிறார். இதுதான் மெய்யாகவே அனுக்கிரக நேரம் என்று சொல்லி சொல்லுகிறார். இதுதான் உங்களுடைய ரட்சணியத்தின் நேரம், ஒரு விடுதலையின் நேரம் என்று சொல்லுகிறார். நான் உங்களுக்கு செவி கொடுப்பேன் என்று சொல்லுகிறார். நான் உங்களுக்கு உதவி செய்வேன் என்று சொல்லுகிறார். நான் இந்த பூமியை சீர்படுத்துவேன். பாழாய் கிடக்கிற எல்லா இடத்தையும் நீங்க சுதந்திரிக்க முடியும். உங்களுடைய உள்ளம் ஒரு பாழாய் போன ஒரு நிலம் போல காணப்பட போக போவது இல்லை. உங்களுடைய உள்ளத்திலே விரக்தி காணப்படுவது இல்லை. உங்களுக்கு இந்த நாளிலே ஆண்டவர் உங்களுக்கு சமாதானத்தை கட்டளையிட போகிறார். நீங்க அந்த சமாதானத்துக்கு ஏற்றவைகளை நீங்க அறிந்து கொள்ள போறீங்க. நிச்சயமாகவே இன்று அவருடைய நீங்க சத்தத்தை நீங்க கேட்கும் பொழுது இப்பொழுதே உங்களுடைய இருதயங்களை எல்லாம் திறந்து ஒப்பு கொடுங்க. அந்த அந்த ஒரு காரியத்தை மாத்திரம்தான் ஆண்டவர் உங்களிடத்திலிருந்து கேட்கிறார். மகனே, மகளே, உன் இருதயத்தை எனக்கு தா, உன் இருதயத்தை நீ கடினப்படுத்தாதே என்று சொல்லுகிறார். உன்னுடைய இருதயத்தை எனக்கு முன்னால நீ ஒரு ஓப்பன் ஹார்ட்டோடு, ஒரு திறந்த ஒரு இருதயத்தோடு திறந்த முகமாய் நீ வருவாய் என்றால் நீ என்னை காண்பாய், என்னை கண்டுபிடிப்பாய் என்று சொல்லுகிறார். உங்கள் இருதயத்தை நீங்க மென்மையாக்கி கொள்ளுங்க, கடினப்படுத்தாதீங்க. ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையில எல்லா முரட்டு குணங்களையும் மாற்ற போதுமானவராய் இருக்கிறார். அவரை போலவே மாற்றுவார். இயேசுனுடைய குணம் அன்பான குணம், இரக்கம் நிறைந்த குணம், ஒரு தாழ்மையின் குணம், அன்பாக பேசுகிறவர். மிகவும் அவர் தெள்ளம் தெளிவாக உங்களுடைய நிலைமைகளை எல்லாம் உணர்த்தி காண்பிக்கிறவர். இந்த வேளையிலும் பரிசுத்த ஆவியானவர் எங்களை நாங்க விசுவாசித்த பொழுதே பரிசுத்த ஆவியாலே அவர் முத்திரித்தார், முத்திரை போட்டார். அந்த ஆவி எனும் அச்சாரத்தை எங்களுக்குள்ளே தந்திருக்கிறார். பரிசுத்த ஆவியானவர் எங்கள் மேலே மகிமையின் ஆவியானவர் தங்கி இருக்கிறார். ஆதலால் நாங்கள் உங்களுக்கும் சொல்லுகிறோம், இயேசு கிறிஸ்து மரித்தோரிலிருந்து எழுந்தார் என்பதை நீங்கள் விசுவாசித்து இன்றே ரட்சணியத்தை நீங்க பெற்றுக்கொள்ளுங்க. இன்றே நீங்க செவி கொடுங்க. நாளை என்று தள்ளி போடாதிருங்க. இன்றே ஆண்டவர் அனுக்கிரக காலம் என்று சொல்லுகிறார். உனக்கு ரட்சணிய நேரம், உனக்கு விடுதலை நேரம் வந்துவிட்டது. எந்தெந்த இடங்கள்லாம் நீங்க கட்டப்பட்டு இருக்கிறீங்க, எந்தெந்த இடங்கள்ல எல்லாம் உங்களுடைய மனம் குழம்பி அலைகிறது, அந்த இடத்துல இருந்தெல்லாம் ஆண்டவர் இப்பொழுது ஒரு விடுதலையை கொடுக்க போகிறார். நீங்க இப்பொழுதே விசுவாசத்தோடு எதிர்பாருங்க. இயேசு மரித்தோரை விட்டு எழுந்து விட்டார். செத்த கிரியைகளுக்கு நாமும் நீங்களாகி எழுந்திருக்க வேண்டியது அவசியம். தூசியை உதறிவிட்டு எழுந்திருக்க வேண்டியது அவசியம். வெளிச்சம் உங்களுடைய உள்ளங்கள்ல பிரகாசிக்க வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் வெளிச்சத்தை நோக்கி புறப்பட்டு வர வேண்டியவர்களாய் இருக்கிறீர்கள். இருளில் இருக்கிற மரண இருளின் திசையில இருக்கிற ஒவ்வொருவரையும் ஆண்டவர் பார்த்து சொல்லுகிறார், நீங்கள் புறப்பட்டு வெளியே புறப்பட்டு வாங்கள் என்று சொல்லுகிறார். வாருங்கள் என்று அழைக்கிற அவருடைய சத்தத்திற்கு நீங்க செவி கொடுக்க மாட்டீர்களா? உங்களுடைய இருதயத்தை நீங்க கடினப்படுத்த வேண்டாம். பரிசுத்தாவியானுடைய சத்தம் உண்மையாகவே அது ஆறுதலின் சத்தம், உங்களை உயிர்ப்பிக்கிற சத்தமாய் இருக்கிறது, உங்களை உணர்த்துகிற சத்தமாய் இருக்கிறது. உங்களுடைய வாழ்க்கையை ஒரு பக்தி விருத்திக்கு நேராக, ஒரு எடிஃபிகேஷனுக்கு நேராக உங்களை நடத்துகிற ஆவியானவர் இப்பொழுது உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். இந்த வேளையிலும் கூட ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்க திரும்ப திரும்ப ஆண்டவர் அதைத்தான் சொல்றாரு. Today if you will hear the voice, அந்த ஹோலி ஸ்பிரிட் சொல்றாரு. எபிரெயர் மூன்றாவது அதிகாரம் ஏழாவது வசனத்துல, therefore as the Holy Spirit says, today if you will hear the voice. நீங்க இன்று அவருடைய சத்தத்தை கேட்டீர்களானால், கேட்பீர்களாகில் உங்களுடைய இருதயத்தை நீங்க கடினப்படுத்தாதீர்கள். இன்னும் லூக்கா பதினெட்டு நாற்பத்தி ரெண்டு முதல் நாற்பத்தி நாலு வரையிலும், உனக்கு கிடைத்த இந்த நாள், இந்த நாள் உனக்கு கொடுக்கப்பட்ட தருணம், இது கிருபையின் நாள், இந்த நாள் மகிழ்ச்சியின் நாள், இது கர்த்தர் உண்டு பண்ணின நாள். ஆண்டவர் இவ்வளோ நாளும் உங்களை தாங்கினார், உங்களுக்கு சுகம் கொடுத்தார், பலன் கொடுத்தார், ஆயுசு நாட்களை கூட்டி கொடுத்திருக்கிறார். ஆண்டவர் இந்த நாளிலே உங்களை வைத்திருக்கிறார் என்றால் அது அவர் கொடுத்த கிருபை. அவருடைய இந்த கிருபையின் நாளிலும் கூட சமாதானத்துக்கு ஏற்றது என்ன என்று சொல்லி ஆண்டவர் உங்களோடு திட்டவட்டமாய் பேசிக் கொண்டிருக்கிறார். சமாதானத்துக்கு ஏற்றவைகள் ஆண்டவர் சொல்றாரு. சமாதானத்தை நீங்க தேடுங்கன்னு சொல்றாரு. சமாதானத்துக்கு ஏற்றவைகளை நீங்க அறிந்து கொள்ளுங்கள்னு சொல்றாரு. யாவரோடும் அப்பொழுதுதான் நம்ம சமாதானமாய் இருக்க முடியும். உங்களுடைய வீட்டில சமாதானம் இருக்கும், சந்தோஷம் இருக்கும். மெய்யாகவே அந்த பாவம் மன்னிக்கப்பட்டு இருக்கிற சந்தோஷம் உண்மையாகவே தேவை. ஒரு நாளிலே ஆண்டவர் என்னை முகமுகமாய் சந்தித்து, ஒரு நாளிலே நான் உன்னை நேசிக்கிற அன்பான கடவுள் என்று சொல்லி எனக்கு வெளிப்பட்டார். அதே ஆண்டவர் உங்களுக்கும் இந்த வேளையில நீங்கள் வாஞ்சியோடு இருக்கிறீர்கள் அல்லவா? இருதயத்துல ஒரு சந்தோஷம் வேண்டும் என்று சொல்லி கேளுங்க. இப்பொழுதே ஆண்டவர் உங்களுக்கு வெளிப்பட வல்லவராயிருக்கிறார். உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிற ஆண்டவர், எனக்கு தரிசனமான கர்த்தர், என்னோடு பேசின கர்த்தர், அன்பான கடவுள் என்று சொல்லி மெய்ப்பித்து என்னோடு பேசி ஆண்டவர் என்னை ஆறுதல் படுத்தி அவர் உண்மையாகவே மெய் ஒரு மெய்யான சந்தோஷத்தை கொடுத்தது உண்டென்றால் அவர் ஒருவர்தான் நான் சொல்ல முடியும். அவர்தான் மெய்யான ஆண்டவர், மெய்யான தேவனை ஆண்டவர் இப்பொழுது உங்கள் வாழ்க்கையில நிஜப்படுத்த விரும்புகிறார், நிரூபிக்க விரும்புகிறார். உங்கள் வாழ்க்கையில உங்களுக்கு சுகம் தருவதன் மூலமாக, அற்புதம் செய்வதன் மூலமாக, சமாதானத்தை கட்டளையிடுவதன் மூலமாக, ஒரு கிரியை நடப்பிப்பதன் மூலமாக இயல்புக்கு அப்பாற்பட்ட ஒரு வல்லமை, ஒரு அற்புதம் வெளிப்பட வேண்டும் என்று சொல்லி நீங்க ஆதங்கத்தோடு இருக்கிறீர்கள் அல்லவா? அநேகர் இப்பொழுது எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீங்க, ஆண்டவர் எனக்கு ஒரு அற்புதம் செய்ய மாட்டாரா? உங்களுக்குள்ளே ஆண்டவர் உண்மையாகவே இப்பொழுதே அற்புதங்களை நடப்பிக்கிறேன் என்று சொல்லுகிறார். உங்களுக்குள்ளே அற்புதங்களை நடப்பிக்கிறவர் உங்கள் மூலமாகவும் நடப்பிக்க போகிறார். உங்களுடைய குடும்பத்திற்குள்ளே, உங்களுடைய சபையில, உங்களுடைய தேசத்துல ஆண்டவர் உங்களை கொண்டு நம்மையே ஆண்டவர் பயன்படுத்த விரும்புகிறார். ஆதலால் இந்த வேளையிலும் சமாதானம், ஆண்டவர் தம்முடைய சமாதானம், உங்கள் பிள்ளைகளுடைய சமாதானம் பெரிதாய் இருக்கும் என்று சொல்லுகிறார். உங்கள் பிள்ளைகள் எல்லாரும் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள் என்று சொல்லுகிறார். அந்த சமாதானத்தை ஆண்டவர் நான் உங்களுக்கு கொடுக்கிறேன். அது உலகம் கொடுக்கிற பிரகாரம் கிடையாது.
நான் கொடுக்கிற சந்தோஷம் சமாதானம் அது நிரந்தரமாய் இருக்கும். ஒருவன் உங்களை விட்டு எடுத்து போட முடியாது என்று சொல்லுகிறார். இப்பொழுதே அந்த சமாதானத்தை நீங்க பெற்றுக்கொள்வீங்களா? இந்த நாள் உங்களுக்கு கிடைத்த நாள், இந்த நாள் நல்ல நாள், இந்த நாள் ஒரு மங்களகரமான நாள் என்று சொல்லி நாங்கள் உங்களுக்கு அறிவிக்கிறோம். நீங்களும் அதை ஏற்றுக்கொள்ளுவீர்கள் என்றால் இந்த நாளில ஒரு இது ஒரு அக்செப்டன்ஸ் டே, உங்களை ஏற்றுக்கொள்ளுகிற நாள், உங்கள் மேல அனுக்கிரகம் வைக்கிற நாள், உங்களுக்கு செவி கொடுக்கிற நேரம். ஆண்டவர் உங்களுடைய எல்லா ஆதங்கத்தையும் பார்க்கிறார், எல்லா பாரங்கள், எல்லா கஷ்டங்கள், எல்லா தேவைகளையும் அறிந்திருக்கிறார். இப்பொழுதே உங்களுக்கு உதவி செய்யும்படியா இறங்கி வந்திருக்கிறார். பரிசுத்த ஆவியானவருடைய அந்த அசைவாடுதலுக்கு முற்றிலுமாய் ஒப்பு கொடுத்து விடுங்க. எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம். இந்த வேளையிலும் ஆண்டவரே கூடி வந்திருக்கிற ஒவ்வொருவருக்காக அப்பா, இந்த செய்தியை கேட்ட ஒவ்வொருவருக்காக ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். அப்பா, ஒவ்வொருவரும் இந்த நாளில உண்மையாகவே ஆண்டவரே இந்த அனுக்கிரக காலத்துல நீங்க செவி கொடுக்கிற இந்த காலம், இது விடுதலையின் நாள், இது ரட்சணியத்தின் நாள், இது சந்தோஷத்தின் நாள், இது மகிழ்ச்சியின் நாள். உங்களுடைய ஆண்டவரே கிரேஷியஸ் welcome அவங்க அக்செப்ட் பண்ணி உம்மிடத்திலிருந்து வந்த இந்த அழைப்பை ஒவ்வொருவரும் ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளட்டும். தங்களுடைய உள்ளங்கள்ல உம்மை ஏற்றுக்கொள்ள உதவி செய்யுங்க. அப்பா, நீங்க ரட்சிக்கிற கர்த்தர், விடுவிக்கிற கர்த்தர், சுகம் தருகிற கர்த்தர் அப்பா, உமக்கு நன்றி செலுத்துகிறோம், உமக்கு ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம். அப்பா, நீ உள்ளமானது எவ்வளவு புண்படுத்தப்பட்டிருந்தாலும், எவ்வளவு காயப்படுத்தப்பட்டிருந்தாலும், வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டங்கள் இருந்தாலும் ஆண்டவரே அவங்களுக்காக நீங்க சிலுவையில நீங்க எல்லா பாடுகளையும் அனுபவித்து சுமந்து தீர்த்தீங்க ஆண்டவரே. பலவீனங்கள், நோய்கள், அக்கிரமங்கள் எல்லாவற்றையும் நீங்க ஏற்றுக்கொண்டு நீங்க சமாதானத்தை உண்டு பண்ணும் ஒரே உன்னத நோக்கத்தோடு அவங்களுக்காக உங்கள் ஆண்டவரே உங்க மேல நீங்க ஆக்கினையை ஏற்றுக்கொண்டீங்க ஆண்டவரே. உங்களுடைய தழும்புகளினால அவங்க குணமாகறாங்க ஆண்டவரே. உங்களுடைய வேத வசனம் சொல்லுகிறபடி ஆண்டவரே இப்பொழுதே நான் ஜெபிக்கிற வேளையில ஒன்று பேதுரு ரெண்டு இருபத்தி நான்கின் படியும் ஏசாயா ஐம்பத்தி மூன்று நான்கின் படியும் மெய்யாகவே மெய்யாகவே உங்களுடைய தழும்பினால அவங்க குணமாகி கொண்டிருக்கிறாங்க. சொஸ்த மனம் உண்டாகுவதாக, இயேசுவின் நாமத்தினாலே ஒரு விடுதலை உண்டாவதாக.
கட்டுகளிலிருந்து, காவலிலிருந்து, இருளிலிருந்து, பாவ வாழ்க்கையிலிருந்து, வியாதி என்ற பிரச்சனையிலிருந்து, கடன் என்ற பிரச்சனையிலிருந்து, இன்னும் எத்தனையோ ஆண்டவரே ஓ முடியாமையில் இருந்து, ஒவ்வொன்றிலிருந்து ஒரு விடுதலை உண்டாவதாக. ஒவ்வொருவருக்கும் காணப்படுகிற மரண பயம் விலகுவதாக என்று கட்டளை கொடுக்கிறோம். பிசாசின் கிரியைகளை இப்பொழுதே அதம் பண்ணி இயேசுவின் நாமத்தினாலே அவைகளெல்லாம் ரெபியூக் பண்ணி துரத்தி விடுகிற இந்த வேளையிலே அப்படியே அவன் ஓடி போனதற்காக நன்றி. தேவனுக்கு கீழ்ப்படியுங்க, தேவனுக்கு கீழ்ப்படியுங்க. பிசாசின் ஆவிக்கு எதிர்த்து நிற்கும் பொழுது பொல்லாங்கன் உங்களை தொட முடியாது, பொல்லாங்கன் உங்களை தொட மாட்டான். பாவம் செய்ய நீங்க முடியாது. தேவனுடைய கிருபை உங்களை சூழ்ந்து கொண்டிருக்கிறது. ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்க என்ன நம்பி ஒப்பு கொடுக்கிறபடினால கிருபை உங்களை சூழ்ந்து கொள்ளுகிறது என்று சொல்லுகிறார். கிருபை உங்களை சூழ்ந்து கொள்ளுகிறது, கிருபை உங்களை சூழ்ந்து கொள்ளுகிறது. ஒரு பெரிய வெளிச்சம் உங்கள் மேல உதித்து கொண்டிருக்கிறது. வல்லமையை நீங்க இப்பொழுதே பெற்றுக்கொள்ள போறீங்க. விசுவாசத்தோடு எதிர்பார்ப்போடு பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொள்ளுங்க. தாகத்தோடு இருக்கிற ஒவ்வொருவரும் இப்பொழுதே பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை நீங்க பெற்றுக்கொள்ள போறீங்க. இப்பொழுதே உங்களுடைய பழைய வாழ்வு வேண்டாம் என்று சொல்லி உதறி தள்ளிவிடுங்க, உதறி தள்ளிவிடுங்க. தூசியை உதறிவிட்டு எழுந்திருங்க. அப்பொழுது கிறிஸ்துவின் வெளிச்சம் உங்களை பிரகாசிக்க இப்பொழுதே உங்கள் வீட்டில வந்திருக்கிறது, உங்கள் அறையிலே வந்திருக்கிறது. ஒரு நாளிலே கர்த்தருடைய வெளிச்சம் என்னை சந்தித்தது போல உங்களை ஆண்டுடைய வெளிச்சம் இப்பொழுதே சந்திக்க வந்திருக்கிறது. அந்த வெளிச்சத்தின் ஆண்டவர் வெளிச்சத்தை உங்கள் வாழ்விலே கட்டளையிடும் பொழுது நீங்க தடவி திரிவது இல்லை. இருளில் நடக்கிறவர்கள் போல, ஒரு குருடர் போல, அறியாதவர்கள் போல இருப்பது இல்லை. நீங்க நன்றாய் நடத்தப்படுவீங்க. அறியாத பாதையில, தெரியாத பாதையா இருந்தாலும் ஆண்டவர் உங்களுக்கு இறங்கி நீரூற்றுகளின் இடத்திற்கு கொண்டு போய் விடுவார். உங்களுடைய வழிகளை எல்லாம் அவர் செவிப்படுத்துவார். கோணலை எல்லாம் நேரே நேராக்குவேன் என்று சொல்லுகிறார். கரடு முரடெல்லாம் சமமாக்கப்படும், கரடு முரடெல்லாம் சமமாக்கப்படும். முரட்டு குணமுள்ளவர்கள் மத்தியிலே இருக்கிறீர்களோ, ஆண்டவர் உங்களுடைய முரட்டு குணங்களை மாற்றுவார். உங்களுடைய ஜெபத்தை கேட்பார். உங்களை இப்பொழுதே உங்களுக்கு முதலாவது விடுதலையை இப்பொழுதே அவர் உண்டு பண்ணுகிறார். ஓ விடுதலையாக்குகிறார், விடுதலையாக்குகிறார், விடுதலையாக்குகிறார். உங்களை விடுதலையாக்குகிறார். எல்லா கட்டில் இருந்தோ, எல்லா நோயின் பிடியில் இருந்தோ, எல்லா பயத்திலிருந்தோ இப்பொழுதே ஒரு டெலிவரன்ஸ் உண்டாகிறது. உங்கள் வாழ்விலே உங்கள் வாழ்விலே என்னென்ன நுகம் இருக்கிறதோ, என்னென்ன சுமை இருக்கிறதோ, பாரம் இருக்கிறதோ, அழுத்தம் இருக்கிறதோ, பிசாசினால் உண்டானதான எத்தனையோ சுமைகள் உங்களை அழுத்தி கொண்டிருக்கிறது. அவனால் உண்டானதான பல பாரங்கள், பல பிரச்சனைகளுக்கு கூடாய் போய் கொண்டிருக்கிறீங்க. ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த வேளையில உங்களுடைய கட்டுகளை எல்லாம் நீக்கி நான் விடுதலையாக்குகிறேன் என்று சொல்லுகிறார். விடுதலையாக்குகிறேன் என்று சொல்லுகிறார். ஒவ்வொரு கட்டும், பிசாசின் கட்டு, அந்தகார கட்டு, பாவ கட்டு, பில்லி சூனிய கட்டு, பிசாசின் எந்த அந்தகார கட்டும் இப்பொழுது ஒன்றுமில்லாமல் போகிறது, ஒன்றுமில்லாமல் போகிறது. பிசாசின் கிரியைகள் அனைத்தையும் அழித்து உங்களுக்கு ஜெயத்தை கட்டளையிடுகிறார், ஜெயத்தை கட்டளையிடுகிறார். இனி சத்துரு உங்களை தொட முடியாது. பாவ வாழ்க்கை இருக்காது. ஓ, நீங்க தேடியும் காணாதிருப்பீங்க. நீங்க முற்றிலும் ஜெயம் உள்ளவர்களாய் காணப்பட முடியும். அப்பா உமக்கு நன்றி. ஜெயம் கொடுக்கிற தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. நன்றி செலுத்துங்க, நன்றி செலுத்துங்க. ஜெயம் கொடுத்து கொண்டே இருக்கிறார். தகப்பனே உங்களுக்கு ஜெயம் கொடுத்து இஸ்ரவேலின் ஜெயம் பலமானவர் முற்றிலுமாக ஜெயமாய் நடத்துவார். அப்பா, ஒவ்வொருவரும் இந்த வேளையிலும் கூட உங்களுடைய ஆவியானவருடைய, பரிசுத்த ஆவியானவருடைய அந்த சத்தத்தை கேட்டாங்கப்பா. தீர்க்க தரிசனமாய் அவங்களுக்கு உரைக்கப்பட்டது ஒவ்வொன்றும் ஆண்டவரே ஆமென்றும் ஆமென் என்று இருக்கிறது. ஒருவரை குறித்து உன்னத தீர்மானம் வைத்திருக்கிறீர். தீர்மானம் பண்ணினவர், அவங்களை இந்த உலக தோற்றத்துக்கு முன்னாலேயே தெரிந்து கொண்டவர், ரட்சித்தவர், அபிஷேகித்தவர். இன்னும் உம்மை அறியாத ஒவ்வொருவரும் இந்த நாள்ல அறிந்து கொள்ளும் படிக்கு ஒவ்வொருவருக்கு உதவி செய்தீர். கட்டுகளிலிருந்து, காவலிலிருந்து விடுதலையாக்கினீர். பாவ மன்னிப்பை கட்டளையிட்டீங்க ஆண்டவரே. ரட்சிப்பின் சந்தோஷத்தை கட்டளையிட்டீங்க. அதுக்காக உமக்கு நன்றி. தொடர்ந்து உமக்குள் நிலைத்திருக்க உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.